சேலம் மாவட்டம் மேட்டூர் சக்தி பீடத்தில் உலக அமைதிக்கு வேண்டி யாகம் நடைபெற்றது. ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி அருளாலும் ஆன்மீக குருவின் நல்லாசியாலும் குருவின் ஆணைப்படி ஆண்டுதோறும் மேட்டூரில் தஞ்சை சேலம் மாவட்டம் இணைந்து மேட்டூர் சக்தி பீடத்தில் கலச விளக்கு வேள்வி பூஜை செய்து மேல்மருவத்தூரில் சித்திரை பௌர்ணமி வேள்வியில் எடுக்கப்பட்ட யாக சாம்பலையும் கலச தீர்த்தத்தையும் அனைத்து வளங்களும் பெருக வேண்டி காவிரி வற்றாத ஜீவநதியாக ஓடி விவசாயிகள் மனக்குறையெல்லாம் நீங்க வேண்டும், அனைத்து வளங்களும் பெருகி நாடு உன்னத நிலையை அடைய வேண்டியும் சங்கல்பம் செய்யப்பட்டு மேட்டூர் அணை பண்ணவாடி மற்றும் கல்லணையில் கரைக்கப்பட்டது. தஞ்சை மாவட்ட தலைவர் சக்தி திரு பி.எஸ். வாசன், சேலம் மாவட்ட தலைவர் சக்தி திரு சந்திரமோகன் மற்றும் சக்தி திரு முத்துவேல், சக்தி திரு கோவிந்தராஜ், சக்தி திரு தீபன், சேலம் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். வேள்வி பொறுப்பு சக்தி திரு பி. முருகேசன், தஞ்சை மாவட்ட வேள்வி குழுவினர், சேலம் வேள்வி குழுவினர் கலந்து கொண்டனர். சக்தி பீட தலைவர் சக்தி திரு மணிகண்டன் அவர்கள் விழா ஏற்பாட்டினை சிறப்பித்தனர்.
நீர்நிலைகள் நிரம்பி காவிரி பாசனம் செழிக்கவும், காவிரி வற்றாத ஜீவநதியாகி காலமெல்லாம் தண்ணீர் கரைபுரண்டு ஓடி அனைத்து மாவட்ட விவசாயிகளின் மனக்குறையெல்லாம் நீங்கி மக்கள் வளமான வாழ்வு பெற ஓம் சக்தியே.
சக்தி ஓம் சக்தி.
சக்தி